முதல்வரின் தனிச் செயலாளராக உமாநாத் ஐஏஎஸ் நியமனம் செய்திருக்கிறார். முதல்வர் ஸ்டாலின் தனிப்பிரிவு செயலாளர்கள் மாற்றம் குறித்து தமிழக அரசு அரசாணை வெளியிட்டிருக்கிறது. தலைமைச் செயலாளராக இருந்த சிவதாஸ் மீனா ரியல் எஸ்டேட் ஒழுங்குமுறை ஆணைய தலைவராக நியமிக்கப்பட்டுள்ளார். இதையடுத்து நா முருகானந்தம் ஐஏஎஸ் தமிழக அரசின் புதிய தலைமைச் செயலாளராக நேற்று நியமனம் செய்யப்பட்டார். இவர் முதல்வரின் தனிச் செயலாளராக இருந்தார். தொடர்ந்து முதல்வரின் தனிச் செயலாளர்களும் மாற்றம் செய்யப்பட்டிருக்கிறார்கள். அதன்படி முதல்வரின் தனிச் செயலாளராக உமாநாத் ஐஏஎஸ் நியமிக்கப்பட்டுள்ளார். இரண்டாவது செயலாளராக எம் எஸ் சண்முகம் ஐஏஎஸ், மூன்றாவது செயலாளராக அனு ஜார்ஜ் நியமிக்கப்பட்டிருப்பது மிக முக்கிய ஒன்றாக பார்க்கப்படுகிறது. தொடர்ந்து தமிழக சார்பாக பல்வேறு அதிரடி மாற்றங்கள் செய்யப்பட்டது பார்க்க முடியும். தொடர்ந்து ஐஏஎஸ் ஐபிஎஸ் அதிகாரிகள் தொடர்ந்து கடந்த காலங்களில் மாற்றம் செய்து பார்க்க முடியும். அந்த அடிப்படையில் முதல்வரை ஒட்டிருக்கக்கூடிய அதிகாரிகள் எப்போது மாற்றம் செய்யப்படுவார் அல்லது கூடுதல் பொறுப்பு வழங்கப்படுமா என்ற எதிர்பார்த்த நிலையில குறிப்பாக தலைமைச் செயலாளர் மாற்றம், அதனை ஒட்டி முதல் செயலாளர் தலைமைச் செயலாளர் மாற்றி அமைக்கப்பட்டார். தொடர்ந்து முதல் செயலாளர் ஒன்று, செயலாளர் இரண்டு, செயலாளர் மூன்று என தொடர்ந்து மாற்றம் செய்திருப்பது அதிரடி நடவடிக்கையாக பார்க்கப்படுகிறது. என்றால் தொடர்ந்து ஆண்டுக்கு ஒரு ஒரு முறை அல்லது இரண்டு ஆண்டுக்கு ஒரு முறை என்பது ஐஏஎஸ் அதிகாரி மாற்றம் செய்து வழக்கம். ஆனால் முதல்வர் இருக்கக்கூடிய அதிகாரிகளுக்கு மாற்றி மாற்றி பொறுப்பு வழங்கப்பட்டிருப்பது மிக முக்கிய ஒன்றாக பார்க்க முடியும். இதனை அடுத்து அடுத்தடுத்து குறிப்பாக அமைச்சரை மாற்றம் உட்பட அனைவரும் அனைத்துமே இருக்கும் என தமிழக அரசு வட்டாரங்கள் தகவல் தெரிவிக்கின்றன. அந்த அடிப்படையில் தான் குறிப்பாக தலைமைச் செயலாளர் இருந்த சிவதாஸ் மீனா ரியல் எஸ்டேட் ஒழுங்குமுறை ஆணைய தலைவர் நியமிக்கப்பட்டிருக்கிறார். அதனை ஒட்டிதான் முதல்வர் தனிச் செயலாளர் உமாநாத் ஐஏஎஸ் நியமிக்கப்பட்டுள்ளார். இரண்டாவது செயலாளராக எம் எஸ் சண்முகம் ஐஏஎஸ், மூன்றாவது செயலாளராக அனு ஜார்ஜ் ஐஏஎஸ் நியமிக்கப்பட்டிருப்பது மிக முக்கிய செய்தியாக பார்க்கப்படுகிறது.